என்ன என்றால் இங்கே அந்த பிரஸ் மீட்டிங் கேட்டா நம்ம விழுப்புரம் மாவட்ட செயலாளர் மோகன் அவர்கள் எல்லா பொறுப்பும் பணம் கேட்டுன்னு இருக்கிறார். என்னுடைய பொறுப்பு மாவட்ட துணை செயலாளர் போட்டு ரெண்டாவது மாவட்ட செயற்குழு உறுப்பினருக்கு என்கிட்ட நாலு லட்சம் பணம் கேட்டாரு. இது இருக்கு. நான் தளபதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல விஷ்ணு பட ஷூட்டிங்ல சந்திச்சேன். நான் தளபதி தீவிர ரசிகன். கட்சியில வந்து நான் தளபதி மக்கள் இயக்கத்திலிருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறேன். இதே மாதிரி என்கிட்ட பொறுப்பு பணம் கேட்ட மாதிரி எல்லாத்தையும் பணம் கேட்டிருக்காரு. ஒவ்வொரு நபர்கிட்ட பணம் கேட்டுறாரு. இது ஏங்க இது மாதிரி கட்சியெல்லாம் வந்து இது மாதிரி பணம் கேட்கறேன்னு கேட்டா அவர் என்னன்றாரு, தலைமை கேட்கறேன்னு சொல்றாரு. தலைமைன்னு யாருன்னு கேட்டா தலைவர் என்ன இல்ல அப்படின்னு சொல்றாரு. இதே மாதிரி ஒவ்வொரு நபர்கிட்ட அவரு பணம் கேட்ட நாம வந்து குறுக்கிட்டு ஏன் பணம் கேட்கறேன்னு கேட்டா என்னை வந்து ஆவாதன்னு என்று சொல்றத பாருங்க. நீங்க சொல்லுங்க, இளையராஜா இவர் உங்க டீட்டெயில் கொடுங்க. நகர செயலாளருக்கு ஒரு முறை தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் இவர். இவர் வந்து கட்சியின் விதிப்படி பதினஞ்சு பதினஞ்சு டிடி கொடுத்து நகர செயலாளருக்கு இவர் நேர்காணல் வச்சு ஒரு முறை தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் இவர் இளையராஜா. ஆனால் இவருக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டாரு. முந்தா நேத்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த கட்சியின் இந்த முபாக் என்றவருக்கு திமுக இருந்து வந்தாரு. அவருக்கு நகர செயலாளர் பொறுப்பு போட்டிருக்காரு மோகன் அவர்கள். உண்டு கிடப்பா தையல் மிஷின் நலத்திட்ட உதவி கொடுக்கும்போது பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு தையல் மிஷின் வாங்கி கொடுத்தாரு. மேற்கொண்டு இது பத்தாது, இவர் கிளை கட்சி இவர் கிளை கட்சி கேட்டிருக்காரு. இவர் பத்தொன்பது தையல் மிஷின் வாங்கி கொடுத்து இதுவும் பத்தாது, காசு ஐம்பதாயிரம் கொடு அப்படின்னு இவரும் கேட்டு துன்புறுத்திருக்காப்ல. கேளுங்க,
சரி, இப்போ வந்து இந்த மாதிரி புகார் தலைமை கொண்டு போயிருக்கீங்களா?
தலைமைக்கு கொண்டு போய் நான் வந்து பொதுச் செயலாளருக்கு தினம் தினம் நான் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டுனே இருக்கிறேன். பொதுச் செயலாளர் எனக்கு வந்து எதையுமே ரிப்ளை கொடுக்க மாட்டாரு. அவர் பேருக்கு இது பாத்துங்க, ரிப்ளை கொடுக்க மாட்டாரு. தலைவருக்கு இது கொண்டு போனது அந்த பிரஸ் மீட் தலைவர் நேரடியாக பார்க்கணும். எங்களை மாதிரி வந்து தொண்டர்கள்லாம் அதிருப்தி இருக்கிறாங்க. நாங்கெல்லாம் கட்சிக்கு உழைக்கிறதுக்காக நாங்க தயாராக இங்க. அதனால எங்களை யாரும் பார்க்க மாட்டோம். தலைவர் இதை பார்த்து எங்களை உடனே கூப்பிட்டு எங்கள்கிட்ட பேசணும். கட்சி வளர்க்கறதுக்கான வழிமுறை தான் நாங்கெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனா இங்க கட்சிக்கு விதிமுறைப்படி தவறா பண்ணிக்கிறப்பல மோகன் அவர் கேட்டா தலைமை தலைமைன்னு சொல்றப்ப தலைமைன்னு யாரு கேட்டா தலைவர் இல்ல தலைமைன்றாப்பல, அது யார் தலைமைன்னு தெரியல. அது
சரிங்க, இப்போ வந்து எவ்வளவு வசூல் பண்றாங்க?
ஆ என்கிட்ட நாலு லட்சம் கேட்டாங்க சார் அவரு.
சரிங்க,
நான் தரமாட்டேன்னா ஒரு நைட்டு கையெழுத்து வாங்கி போறாப்ல, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பணம் கொடுங்க கேட்டாப்ல. உங்களுக்கு பொறுப்பு ஏங்க நான் பணம் தரேன்னு கேட்டேன். நாலு லட்சம் தான் உங்களுக்கு பொறுப்பு, என் பொறுப்பு எடுத்துட்டார் சார் அவரு.
எந்தெந்த பகுதியில் இந்த மாதிரி வசூல் வேட்டையில் ஈடுபடுறாங்க?
இது வந்து விழுப்புரம் மாவட்டம் ஃபுல்லா பண்றாப்ல. அது மற்ற மாவட்டம் நடக்குது எனக்கு தெரியல. விழுப்புரத்துல நூறு சதவீதம் நடக்குதுங்க அது.
நீங்களாம் எந்த ஏரியா?
என்ன சார்?
ஐயா,
இல்ல சார், தலைமை பாரு கொண்டு போக சார். தலைமை எல்லாம் மேல் நடக்கல போக மாட்டான். நாங்க செத்தாலும் துண்டோட தான் சாவோம் சார் கட்சிக்காக. நாங்க மேலோட தலைமை பாரு கொண்டு போவோம் சார். இது
அவர் பார்க்க முயற்சி பண்ணீங்களா? தலைவர் பேச யார் தடையா இருக்கிறா?
ஆ பண்ணு சார். எங்க பொதுச் செயலாளர் உறுதுணையா மோகன் அவர்கள் இருக்காங்க
இப்போ எவ்வளவு பேருக்கு இந்த மாதிரி மாவட்டம் முழுக்க எவ்வளவு பேர் இந்த மாதிரி வந்து பணம் வந்து டிடி கட்டி ஏமாந்துருக்கீங்க?
சார். இங்க இருக்கவே எல்லாம் இருக்காங்க. இதே நீங்க பொறுப்பாச்சுல சார்.
நீங்களாம் எந்த ஏரியா சார்?
எல்லாம் இங்க வச்சுறாங்க சார். எல்லாம் விழுப்புரத்துல உள்ளவங்க தான். இதுவே நிறைய இருக்குது சார். எல்லாம் இருக்காங்க.
அதாவது அதாவது இப்போ புதுசா அதாவது வேற கட்சியில இருந்து வந்தவங்களுக்கு பொறுப்பு கொடுக்குறாங்களா?
ஆமா சார், போன வாரம் திராவிட முன்னேற்ற கழக ஒரு நபர் முபார்க்குன்ற ஒருத்தரை கூட்டின்னு வந்து அவருக்கு நகர செலவு போடுறாப்ல. ரெண்டரை மாசத்துக்கு முன்னாடி கொடுத்த இளையராஜா டிடிக்கு இவர் கட்சியே பழைய ஆளு இளையராஜா. ஆனா இவருக்கு முந்தாது உன் கட்சியில இது பொறுப்பு கிடையாதுன்னு சொல்லி அனுப்பிச்சு விடுறாங்க.
பொறுப்பு வந்து பொறுப்புக்கு தகுந்த மாதிரி பணம் வாங்குறாங்களா?
ஆமா சார், பொறு
எந்த மாதிரி இப்ப ஒரு ஒரு மாவட்ட அளவுல ஒரு பொறுப்புனா அது எந்த அளவு?
சார் என்கிட்ட நாலு லட்சம் கிடையாது சார்.
நீங்க என்ன பொறுப்புக்காக உங்களை
மாவட்ட மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சார்.
மாவட்ட செயற்குழு உறுப்பினருக்கே நாலு லட்சம் அப்படின்னு கேட்கிறாங்க.
ஆமா சார், ஆமா சார்,
அப்ப அதை விட மேல பதவினா அதிக, அதுக்கு அதிகமான பணம்.
ஆமா ஆமா.
பணத்தினுடைய அடிப்படையிலே கட்சி பொறுப்பாளர்கள் ஆ சாரி பொறுப்பினுடைய அடிப்படையிலே வந்து பணம் தீர்மானிக்கிறாங்க.
பொறுப்புன்னு அடிப்படையில் பணம் பணம் தீர்மானிக்கிறார். ஆமா சார்,
இது வந்து தலைமையினுடைய பொதுச் செயலாளர் அவரு அவருக்கு தெரிஞ்சே இது நடக்குதுன்றீங்களா?
அவரை கேட்டா தலைமைன்னு சொல்றாரு சார். ஆமா, இவர் தான் சொல்றாரு, மோகன் சொல்றாரு சார், தலைமை தலைமை என்ன தலைவரான்னு கேட்டா இல்ல தலைமைன்றாரு.
இல்ல, இப்ப நீங்க அதை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க. இது மாதிரி தலைமைக்கு தெரிஞ்சுதான் இதை நான் உங்ககிட்ட கேட்கறேன்னு மோகன் சொல்றாருன்ற விஷயத்தை தெளிவா சொல்லுங்க.
ஆமா சார், மோகன் அதான் சார் சொல்ற, தலைமை தான் கேக்குதுன்னு சொல்றாரு சார் மோகனு.
இப்ப தொடர்ச்சியா ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் வந்து பணம் வசூல் செய்யப்படுறதா சொல்றீங்க, பணம் வசூல் பண்றாங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவு அது வந்து எவ்வளவு வாங்குறாங்க, அது எவ்வளவு?
ஆமா பண்றாங்க சார். சார் பணம் வாங்குறாங்க சார், அது எவ்வளவு சரியா சார், பணம் வாங்குறாங்க, நூறு சதவீதம் பணம் வாங்குறாங்க சார்.
அதாவது என்னன்னா தலைமை தலைமை வந்து பொதுச் செயலாளர் குறிக்கணும்னு நினைக்கிறீங்க.
ஆமா சார், வேற தலைவர் இல்லைன்றாங்க, தலைமைன்றாரு. நான் தலைவரான்னு கேட்டேன், இல்ல தலைமைன்றாரு. இப்ப தலைவர்னா தலைமை யாருங்க? அதுதானே இதாகுது.